அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி முப்பத்தி ஒன்பது பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி நாற்பதாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த கிதாபின் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை நன்கு அறிவதற்கு ஒரு சிறந்த கிதாப், மாணவர்கள் இலகுவாக விளங்குவதற்கான ஒரு சிறந்த கிதாப், பயிற்சிகளுடன் கூடிய ஒரு சிறந்த கிதாப். இன்னும் அந்த பயிற்சி மூலம் நம் சந்தேகத்தை நாம் தீர்த்து கொள்ள முடியும். இன்னும் நன்கு அதை பயிற்சிகளுடன் நாம் ஒவ்வொரு பாடத்தையும் காணும் பொழுது அதை நன்கு மனனம் இட்டுக் கொள்ள முடியும். சட்டங்களை எல்லாம் சட்டங்களை சுருக்கமாக சொல்லக்கூடிய ஒரு நல்ல கிதாப். ஆகவே இந்த கிதாபை நாம் முழுமையாக படித்து ஆஹ் அரபி இலக்கணத்தை நன்கு விளங்கி அதன்படி நாம் அமல் செய்வதற்கும் குர்ஆன், ஹதீஸ், அரபி மொழியை நன்கு கற்றுக்கொள்வதற்கும் விளங்குவதற்கும் அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லா, லாசியமா என்ற இந்த வார்த்தையை பற்றிய பாடத்தை தான் இன்று பார்க்க இருக்கிறோம். லாசியமா என்றால் என்ன, என்ன அர்த்தம், இன்னும் அதை என்ன அமல் செய்யும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் அரபி கிதாப்கள் படிக்கும் பொழுது லாசியமா என்ற வார்த்தை அதிகமாக வரும். அதில் நாம் தமிழில் சுருக்கமாக அர்த்தம் கொடுக்கும் பொழுது குறிப்பாக என்ற அர்த்தம் கொடுப்போம். இது உதாரணத்திற்கு அது ஒன்றை மட்டும் கூறுகிறேன் பாருங்கள். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும். உஹிப்பு ரிஜாலல் அதபி, இலக்கியவாதிகள், இலக்கியம் பேசக்கூடிய அந்த இலக்கியத்தை சார்ந்த மனிதர்களை நான் விரும்புகிறேன். வலாசியமா அஷ்ஷுஅராஉ, குறிப்பாக கவிஞர்களை. ஷுஅரான கவிஞர்கள், அந்த கவிஞர்களை, குறிப்பாக கவிஞர்களை. அப்ப இலக்கியம், இலக்கியத்துறையில் நிறைய துறை இருக்கிறது. இப்ப இலக்கியத்தின் மனிதர்களை நான் விரும்புகிறேன். இன்னும் அதிலும் குறிப்பாக அஷ்ஷுஅரா, யாரை, கவிஞர்களை நான் விரும்புகிறேன் அப்படின்னு வலாசியம்மா என்பதற்கு தமிழில் சுருக்கமாக குறிப்பாக அர்த்தம் வைத்தாலே அந்த வாசகத்தின் சரியான அர்த்தம் வந்துவிடும். இப்போ வாழ வலாசியமா என்பதற்கு ஒவ்வொரு வார்த்தையும் நாம் என்ன செய்ய போகிறோம், தனித்தனியாக பிரித்து அதோடைய அசல் அர்த்தம் என்ன. இது குறிப்பாக என்னது கவிஞர்களை விரும்புகிறேன் என்பது, இந்த குறிப்பாக என்பது இதன் அசல் அர்த்தத்தின் ஒரு கருத்தர்த்தம் தான் இது. அப்ப லாசியமாவுடைய அசல் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்று ஒன்றாக லா தனியாக பார்க்க வேண்டும், சிய தனியாக பார்க்க வேண்டும், மா தனியாக பார்க்க வேண்டும். இந்த லா வேறு, சிய வேறு, மா வேறு. ஃபர்ஸ்ட் லாவை பார்த்து விடுவோம். லா ஒன்றும் இல்லை, கடந்த பாடத்தில் தான் பார்த்து வந்துள்ளோம். லா என்பது நஃபி செய்யக்கூடியது, ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா. ஒரு ஜின்ஸையே என்ன செய்வது, இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா தான் இந்த லா. நஃபி ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா. இப்ப கடந்த பாடத்தில் பார்த்தோம், ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா என்றால் அது இன்னவுடைய அமலை செய்யும், அதாவது இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும் என்று படித்தோம். அப்படிதானே? அப்படி படிக்கும் பொழுது இந்த லாவுடைய இஸ்மு எது, இந்த லாவுடைய ஹபர் எது என்ற கேள்வி வரும். அப்படிதானே? அப்ப லாசியமாவை பொறுத்தவரை இது எப்பொழுதும் ஒரே ஒன்று தான் பயன்படுத்துவார்கள். என்ன என்றால் ஹபரை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. இது இதோடைய ஹபர் எப்பொழுதும் போக்கப்பட்டு தான் இருக்கும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சியமா என்ற வார்த்தை வந்து விட்டாலே இதனுடைய ஹபர், இந்த லாவுடைய ஹபர் என்னதான், போக்கப்பட்டு தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. இப்ப இந்த சிஎம்மா வாருங்கள். இந்த சிஎம்மாவை தான் அதோடைய இஸ்மா, லாவுடைய இஸ்மா. ஹபர் எப்பொழுதும் போக்கப்பட்டிருக்கும். இந்த லாவை பற்றியும் சொல்லியாச்சு. இது ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய லா. இப்ப சிஎம்மாவை பற்றி படிப்போம். இதிலே வரக்கூடிய இந்த சிய என்றால் என்ன அர்த்தம், மா என்றால் என்ன? மாவு நிறைய அர்த்தம் இருக்கிறதுல, மௌசூ மௌசூலுடைய அர்த்தம் இருக்கிறது, இஸ்திஃபாமுடைய அர்த்தம் இருக்கிறது, ஜாயிதாவாக வரும், நஃபீக்காக வரும், இப்படி பல அர்த்தம் மாவுக்கு இருக்கிறது. இங்கே எதற்காக வந்துள்ளது என்ற சியவையும் மாவையும் தான் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். சரியா? இப்ப வாருங்கள், லாவுடைய இஸ்மு தான் இந்த சிய என்பது லாவுடைய இஸ்மாகும். அதனுடைய இஸ்மின் அடையாளமாக தான் என்ன செஞ்சிருக்கோம், ஃபத்தஹா. இங்க ஃபத்தஹா கொடுத்திருக்கோம்ல, அப்ப சிஎன் என்ன செஞ்சிருக்கோம், ஃபத்தஹா கொடுத்திருக்கோம். அப்ப இது லாவுடைய இஸ்மாகும். அப்ப இந்த இஸ்முக்கு நசபு வரணும், அந்த அதுக்கு அடையாளமாக தான் என்ன செஞ்சிருக்கோம், ஃபத்தஹ கொடுத்திருக்கோம். இதோடைய அர்த்தம் என்ன என்று கேட்டீர்களால் மிஸ்லு, போன்று என்று அர்த்தம். சரியா? மிஸ்ல் என்று அர்த்தம் கொடுக்க வேண்டும். சரியா? அப்ப மிஸ்ல் என்று அர்த்தம் கொடுத்தால் என்ன அர்த்தம் வரும்? ஆஹ் அப்ப நான் உஹிப்பு ரிஜாலல் அதபி, இலக்கியத்தின் மனிதர்களை நான் விரும்புகிறேன். வலா சியம ஷுஅரா உ, கவிஞர்களுக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லை. சியனா ஒப்பு, ஒப்பானதான, மிஸ்லுனா ஒப்பாகுதுன்னு அர்த்தம். இப்போ கவிஞர்களுக்கு ஒப்பான எவரும் இல்லை உண்டாகக்கூடிய. அப்ப நான் விரும்புறேன் அந்த அதபுடைய மனிதர்களில் என் பிரியத்திற்கு க கவிஞர்களில் ஒப்பானவர்கள் யாருமே இல்லைன்னு அர்த்தம் வைக்கணும். சரியா?
அப்ப நான் எல்லாரையும் விரும்புறேன் தான், ஆனா அந்த இலக்கியவாதிகளில் இலக்கியம் பேசக்கூடிய எல்லாரையும் விரும்புறான் தான், ஆனா அந்த பிரியத்திலேயும் கவிஞர்களுக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லை, இவர்கள் எல்லாரையும் விட மேலோங்கி இருக்கிறார்கள் என் பிரியத்துல. சரியா? அப்ப ஒரு கிளாஸை பார்த்து இந்த மாணவர்கள் எல்லாரையும் நான் விரும்புறேன், ஆனா லாசியமா ஜெய்துன், குறிப்பாக ஜெய்து விரும்புறேன்னு சொல்லிட்டா நான் எல்லாரையும் விரும்புறேன் தான், ஆனா அந்த ஜெய்தை நான் விரும்புறதற்கு யாருமே ஒப்பாக மாட்டார்கள். லாசியம்னா ஒப்பாக மாட்டார்கள். நான் என்னுடைய பிரியத்தில் ஜெய்தின் மீது நான் வைத்திருக்க பிரியத்திற்கு யாரும் ஒப்பாக மாட்டார்கள்னு அர்த்தம். சரியா? அதனாலதான் மிஸ்ல்னு அர்த்தம் கொடுக்கிறோம். சரியா? அப்ப சியாக்கு என்ன அர்த்தம்? மிஸ்ல்னு அர்த்தம். அப்ப நான் எல்லாரையும் விரும்புற அந்த பிரியத்துல இந்த கவிஞர்களுக்கு யாருமே போக மாட்டாங்க, அவங்க மேலோங்கி இருப்பாங்கன்னு அர்த்தம் கொடுக்கிறோம். ஓகேவா? அதனால்தான் சியவுடைய அர்த்தம் மிசிலு, இது லாவுடைய ஆஹ் ஆஹ் இஸ்மாகும். அதனால்தான் இஸ்முக்கு நசபு செய்யணும், அதனால நசபு வந்திருக்கு. ஃபத்தஹ நசபுடைய அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்திருக்கோம். இப்ப பாருங்க சுருக்கமா, லா என்பது ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய லா, இதோடைய இஸ்ம் என்பது சிய, சி என்பது அதோடைய இஸ்மு, அதற்கு இஸ்முக்கு நசபு செய்யணும், அதனால அதோட அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்துட்டோம். இப்ப ஹபர் என்பது எப்பொழுதும் போக்கப்பட்டிருக்கும், அது காணும். சரியா? இப்ப மாவை பத்தி நம்ம படிக்கிறோம். இந்த மா என்னது, இந்த மா என்ன, அதற்கு பிறகு வரக்கூடிய இந்த மாவுக்கு பிறகு வரக்கூடிய இந்த ஷுஆரா, இந்த ஷுஆரா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வார்த்தை, அதுக்கு என்ன யாரா என்பதை மட்டும்தான் முக்கியமா இப்ப அடுத்து பார்க்க போறோம். லா என்றது தெரிஞ்சிருச்சு, சிய சொல்லியாச்சு, இன்னும் லாவுடைய ஹபர் போக்கப்பட்டிருக்கும் அதுவும் சொல்லியாச்சு. ஆஹ் அப்ப ஷுஆராக்கு என்ன அர்த்தம், மா என்றால் என்ன? மாவை சொல்ல வேண்டும் என்றால் மூன்றாக பிரிக்கிறார்கள். மூன்று கண்ணோட்டத்தில் இந்த மாவை பார்க்கலாம். ஒன்று, மூன்று வகையாக வைத்தாலும் அர்த்தம் சரியாக வரும். முதலாவது, இந்த மா என்பது ஜாயிதா. என்ன சொல்றாங்க? ஜாயிதா. ஜாயிதானா அர்த்தமே வைக்க தேவையில்லை. சரியா? அப்ப அதை தூக்கிட்டு ஷுஆராக்கு ஒப்பானவர்கள் என்ன செஞ்சிடலாம், இதுக்கூட இதோட இது சேருது. சரியா? அப்ப சியாவோட ஷோரா சேருது. இந்த மா என்பது ஒப் ஜாயிதா, அதிகப்படியானது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்ப ஒண்ணு முடிஞ்சிருச்சா? இப்ப இரண்டாவது இந்த மா என்னன்னு சொல்றாங்கன்னா மௌசூல். என்னன்னு சொல்றாங்க? மௌசூல். இப்ப மௌசூல்னு மாவை பார்த்தோம்னா, மௌசூல்னா எத்தகையதென்றால் அப்படின்னு அர்த்தம். அல்லதியோடைய அர்த்தம் வரும்ல, எத்தகையதென்றால் அந்த அர்த்தத்துக்கும் மா வரும் முன்னாடியே சொன்னோம்ல. அப்ப மாவுக்கு ரெண்டாவது என்னன்னு சொல்றாங்க, மௌசூலுடைய அர்த்தம் கொடுக்கலாம். இப்ப மௌசூலுடைய அர்த்தம் கொடுத்தால் இந்த சிலா வரணும்ல, முபத்ததா ஹபர் சிலா வரணும். அப்ப இங்க முபத்ததா போக்கப்பட்டு ஷுஆரான்றது ஹபரா மட்டும் வந்திருக்குது. சரியா? இப்ப முபத்ததாக போக்கப்பட்டு ஷுஆரா என்பது ஹபர் மட்டும் வந்திருக்கு. அந்த மா மௌசூல், இது பின்னாடி உள்ள எல்லாம் என்னது? சிலா. அந்த முபத்ததா ஹபர் சேர்த்து சிலா. இப்ப முதலாவது ஜாயிதாவாக பார்க்கலாம். ஜாயிதாவாக பார்த்தால் இதுக்கு அர்த்தம் எதுவும் இல்லை, அதிகப்படியாக வந்துள்ளது. இரண்டாவது மௌசூலாக பார்க்கலாம். மௌசூலாக பார்த்தால் பின்னாடி உள்ள அந்த முபத்ததா ஹபர் சேர்த்து என்னது? இந்த மௌசூலுக்கு சிலாவாகும். அப்ப முபத்ததா எங்கன்னு சேர்த்தா போக்கப்பட்டிருக்குது. இது ரெண்டாவது மாவுடைய இரண்டாவது நிலைமை. இதையும் தாண்டி மூன்றாவதாக நம்ம மாவுக்கு ஷெய்உன் என்று அர்த்தம் வைக்கலாம். ஒரு விஷயம் அப்படின்னு என்ன செய்யலாம்? மாவுக்கு நம்ம அர்த்தம் வைக்கலாம். இப்ப மாவுக்கு அப்படி அர்த்தம் வச்சீங்கன்னா ஷெய்உன்னு அர்த்தம் வச்சோம்னா மாவுக்கு என்னது? ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம அர்த்தம் வைப்போம்ல, அந்த மாதிரி மாவுக்கு அந்த அர்த்தமும் இருக்குது, ஷெய்உன்னு அர்த்தமும் வைக்கலாம். அப்படி நம்ம ஷெய்உன் அர்த்தம் வைத்தோமே என்றால் பின்னாடி உள்ள ஷுஆரா என்பது அந்த ஷெய்உன் என்பதற்கு சிஃபத் ஆகும். சரியா? இப்ப மா என்பது மௌசூஃப் ஆயிரும். ஏன்னா மா வந்து என்ன ஆயிருச்சு? ஷெய்உன்னு ஒரு இஸ்மா ஆக்கிட்டோம். இது மா என்பது அப்ப ஹர்ஃபா இருக்காது, என்னது? ஒரு இஸ்மாயிரும். ஏன் அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குறோம்? மாவுக்கு ஒரு அர்த்தம், ஷெய்உன் என்ற அர்த்தமும் பழங்கக்கூடிய அரபியில் பழக்கம் இருக்கின்றது. அதனால் என்னென்ன அர்த்தம் வைக்கிறோம்? இது ஒரு நக்கீராவாகும், வெறும் ஷெய்உன் அர்த்தம் என்ன செய்யும்? அர்த்தம் கொடுக்கும். சரியா? அப்ப அந்த மாதிரி ஷெய்உன் அர்த்தம் கொடுத்தால் அப்ப அது என்னது? மௌசூஃப் ஆகும், நக்கீரா மௌ நக்கீராவாகும், மௌசூஃப் ஆகும். சரியா? ஏன் நக்கீரா மௌசூஃப்? ஏன்னா இது இலாஃபத்துல வந்திருக்குல்ல சிஏவோட, அதனால நக்கீரா மௌசூஃப் ஆகும், பின் வரக்கூடிய சிஃபத் ஆகும். ஓகேவா? இப்ப மாவை பத்தி சொல்லணும்னா மா மூன்று வகையாக பார்க்கலாம். ஜாயிதாவாக பார்க்கலாம், அதே போல மௌசூலாக பார்க்கலாம். மௌசூல்னா பின்னாடி உள்ளது சிலா. அதே போல ஷெய்உன் என்ற அர்த்தம் கொடுக்கலாம், அதாவது ஒரு இஸ்மாக இஸ்முடைய அர்த்தமே கொடுக்கலாம். அப்போ இது இஸ்மாக காணப்படும். அப்போ இது மௌசூஃப், பின்னாடி வரக்கூடியது சிஃபத்து. சரியா? அப்ப இந்த மா மூன்று வகையாக பார்க்கலாம் என்று சொல்லியாச்சு. இப்ப பின்னாடி வரக்கூடியதுக்கு நான் சொன்னோனே நீங்க கண்டுபிடிச்சிருப்போம். பின்னாடி என்னவெல்லாம் வரும்? இந்த சியமாவுக்கு பின்னாடி, இந்த மாவுக்கு பின்னாடி மாரிஃபாவாகவும் வரும், நக்கீராவாகவும் வரும். இங்க அலிஃப்லாமுடன் மாரிஃபா வந்திருக்கா லாசியமாக்கு அப்புறமா? இங்க அலிஃப்லாம் மாரிஃபா வந்திருக்கா? அதே போல நக்கீராவாகவும் வரும். அலிஃப்லாம் இல்லாம மாரிஃபாவுடைய எந்த அடையாளமும் இல்லாம எப்படி வரும்? வெறும் ஒரு நக்கீராவாகவும் பின்னாடி வரும். சரியா? அப்ப மாரிஃபாவாக வரும், நக்கீராவாக வரும். மாரிஃபாவாக வந்தால் லாசியமாவுக்கு பிறகு வரக்கூடிய வார்த்தை மாரிஃபாவாக வந்தால் இரண்டு அமல் செய்யலாம். ரஃபாவும் செய்யலாம், ஜர்ரும் செய்யலாம். ரஃபா இருக்குல்ல, இந்த ரஃபாவும் செய்யலாம், என்ன செய்யலாம்? ஜர்ரும் செய்யலாம்.
அதே போல லாசியமா என்பதற்கு பின்னால் நக்கீரா வந்தால் அதற்கு பின்னாடி வரக்கூடிய வார்த்தை, அந்த லாசியமாவுக்கு பின்னால் நக்கீரா வந்தால் அந்த வார்த்தைக்கு மூணு யாராவும் வழங்கலாம். ரஃபாவும் கொடுக்கலாம், ஜர்ரும் கொடுக்கலாம், நசபும் கொடுக்கலாம். ஏன் லாசியமாக்கு அப்புறமா நக்கீரா வந்தா மூணுமே கொடுக்கலாம், ஆனா லாசியமாக்கு அப்புறமா மாரிஃபா வந்தா ரெண்டு தான் கொடுக்க முடியும். அதற்கான காரணம் என்ன? இந்த இரண்டுத்திற்கான காரணம் என்ன? இங்க மாரிஃபா வந்தா ரெண்டு தான் கொடுக்க முடியும், நக்கீரா வந்தா லாசியமாக்கு அப்புறமா நக்கீரா வந்தா மூணுமே கொடுக்கலாம்னால அதோடைய காரணம் நம்ம பாடத்திலேயே தெளிவாக என்ன செய்ய போறோம், எல்லாத்துக்கும் காரணம் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இங்க சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா நம்ம முன்னாடியே சொன்னோம்ல, என்னது? போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபர் என்பதின் பிரகாரம் என்னன்னு சொல்லலாம். இந்த மக்கிராவா இருந்துச்சுன்னா போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபர் அப்படின்னு சொல்லி ஹும் என்ற முபத்ததா, ஷுஆரா என்பது ஹபர். அப்ப ஹபர் என்பதின் பக்கம் என்ன செய்யறோம், நம்ம ரஃபா கொடுக்கிறோம். நம்ம பாடத்துல தெளிவா பார்க்க போறோம், இங்க சுருக்கமா சொல்றேன். அப்ப லாசியமா அதுக்கப்புறமா இந்த ஹும் என்பது முபத்ததா, ஷுஆரா என்பது ஹபர். இப்ப ஹபர் என்பதின் பிரகாரம் நம்ம என்ன செய்யறோம், ரஃபா கொடுக்கிறோம். அப்ப அந்த முபத்ததா ஹபர் சேர்த்து மாவுக்கு சிலாவா இருக்கும்னு சொன்னோம்ல, அப்ப ஹபர் என்பதின் பார்க்கிறோம் நம்ம ரஃபா செய்யறோம். அதே இதை மா ஷெய்உன்னு சொல்லிட்டோம்னா அந்த ஷெய் என்பது மௌசூஃப் அல்லவா, இந்த மௌசூஃபுக்கு இது என்னது, சிஃபத்து. சரியா? அப்ப அந்த மௌசூஃபுக்கு சிஃபத் என்பதின் பிரகாரம் நம்ம என்ன செய்யறோம், ரஃபா கொடுக்கிறோம். ஓகேவா? அதே ஜர்ராக இருந்தால் என்னது, இது இந்த மா என்பது என்னவாக இருந்தால், ஜாயிதாவாக இருந்தால், அதிகப்படியானதாக இருந்தால், இப்ப சிய முலாஃபு ஷுஅரா என்பது முலாஃபிலிஹி என்பதின் பிரகாரம் ஜர்ரு கொடுக்கிறோம். இப்ப சிய ஷுஅரா இ அப்படின்னு, ஏன்னா மா ஜாயிதா தான் நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது. சிய ஷுஅரா இ அப்படின்னு என்ன செய்யறோம், சிய முலாஃபாகவும் ஷுஅராய முலாஃப் இலைஹியாகவும் நம்ம ஜர்ரு கொடுக்கிறோம். சரியா? அப்ப ரெண்டும் புரிஞ்சிருச்சா? அப்ப மாவுக்கு மௌசூலா வச்சா முபத்ததா ஹபர் என்பதின் பிரகாரம் ரஃபா வருது. மாவை நக்கீராவா வச்சா அந்த நக்கீரா மௌசூஃபு, இது பின்னாடி வரக்கூடிய ஷோரான்றது சிஃபத்து. அதே போல சியன்றத என்னன்னு வச்சா ஆஹ் மான்றது ஜாயிதா வச்சா இந்த சியலோட இலாஃபத் பண்ணி என்ன வருது, இங்க ஜர்ரு வருது. முலாஃப் இலைஹி என்பதின் பிரகாரம் ஜர்ரு வருது. இப்ப பின்னாடி பாருங்க, சிஎம்மா முஜித்துன்னு படிச்சோம்னா இங்க நம்ம சொன்ன மேல சொன்ன அதே தான், மேல சொன்ன ரெண்டு காரணமும் வரும். என்னது, நக்கீராவாக இருந்தால் பின்னாடி வரக்கூடிய நக்கீராவாக இருந்தால் மேல சொன்ன அதே மாதிரிதான். ரஃபாவுக்கு என்ன காரணம் சொன்னோமோ அதே தான் இங்கேயும் ரஃபா வர்றதுக்கு காரணம். அதே போல மேல ஜர்ருக்கு என்ன காரணம் சொன்னோமோ அதே தான் இங்கேயும் ஜர்ரு வர்றதுக்குரிய காரணம். நசபு வர்றதுக்கு மட்டும்தான் என்ன செய்யணும், நம்ம காரணம் சொல்லணும். இப்ப நசபுன்னு சொல்லிட்டோம்னா ஏன் நசபு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இதை தமீஸாக படிக்கலாம். அதாவது பின்வரக்கூடிய வார்த்தை நக்கீராவாக இருந்தால், லாசியமாவுக்கு பிறகு வரக்கூடிய அந்த வார்த்தை என்னவாக இருந்தால், நக்கீராவாக இருந்தால் அதை நம்ம என்னவா படிக்க முடியும்? மாவுக்கு தமீஸாக படிக்கலாம். அப்ப ஒரு விஷயத்திற்கு ஒப்பானது எதுவும் இல்லை. அந்த ஒரு விஷயம் என்னன்னு தமீஸ்னா என்னன்னா முன்னாடி உள்ள ஒரு மூடலான விஷயத்தை விளக்கக்கூடியதுதான் தமீஸ். இப்ப ஷெய்உன் மாவுக்கு என்ன அர்த்தம் வச்சோம்? ஷெய்உன் என்ற அர்த்தம் வச்சோம் அல்லவா? அந்த ஷெய்உன் என்ற அந்த மூடல், எந்த விஷயம் தெரியாம நம்ம தவிக்கிறோம், அப்ப அந்த மூடலை விளக்கக்கூடியதுதான் தம்மீஸாக பின்னாடி கொண்டு வருவார்கள். அப்படி தம்மீஸாக வரும் பொழுது அது நக்கீராவாக வர வேண்டும், நசபுடைய ஹாலத்தில் வர வேண்டும். இது சட்டம் முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம். தம்மீஸோடைய ஏராபுடைய சட்டம் என்ன? மூடலா ஒரு முன்னாடி உள்ள மூடலை நீக்கக்கூடிய ஒரு தம்மீஸாக வரும் பொழுது அந்த தமீஸை நசபில் தான் படிக்க வேண்டும், அது நக்கீராவாக தான் படிக்க வேண்டும். அந்த ரெண்டுமே இங்க செட் ஆகுது. ஏன் மான்றது ஒரு ஷெய்உன் அப்படின்னு மூடலான விஷயம். அப்ப அதை விளக்கக்கூடியதாக பின்னாடி வர்றது முஜித்தன் என்பது. அப்ப அந்த முஜித்தன் என்பது விளக்கக்கூடியதாக வர்றதுனால தம்மீஸ் அது நக்கீராவாக வர வேண்டும். அது நக்கீராவாகவும் வந்து விட்டது. அதனால்தான் என்ன செய்கிறோம், நக்கீராவின் பிரகாரம் அதற்கு நாம் என்ன செய்கிறோம், நசபு கொடுத்து படிக்கிறோம். ஆனா இங்க அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நக்கீரா வர்றது ஷரத்துல இங்க அலிஃப்லாம் மாரிஃபா வந்துருச்சுல, அப்ப அது என்னது தம்மீஸா படிக்க முடியாது. அதனாலதான் இங்க நசபுடைய ஹாலத் இல்ல, வெறும் ரெண்டு ஹாலத்து மட்டும்தான் இருக்கின்றது. சரியா? இப்ப சுருங்க மறுபடியும் பாருங்கள், எல்லாத்தையும் விவரமாக சொல்லியாச்சு. மறுபடியும் ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா இந்த லா என்பது ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா. அப்ப இஸ்முக்கு நசபு செய்யும். இப்ப சிய என்றதுதான் லாவோடைய இஸ்மு, அதுக்கு என்ன செய்யுது, நசபு செய்து. சியோடைய அர்த்தம் மிஸ்லுன், மிஸ்லுன்னு அர்த்தம், போன்ற இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப இது லாவுடைய இஸ்மு. லாவுடைய ஹபர் எப்பொழுதும் போக்கப்பட்டிருக்கும். உண்டானது ஹாசிலுன் என்ற ஹபர் என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டுதான் இருக்கும் எப்பொழுது. இப்ப மா என்னன்னு கேட்டீங்கன்னா மூணு அர்த்தத்திற்கு வரும். ஜாயிதாவாக வரும், மௌசூலாக வரும், அதே போல ஷெய்உன் நக்கீராவான ஷெய்உன் என்ற ஒரு இஸ்முடைய அர்த்தம் கொடுக்கும். இப்ப மாவுக்கு பின்னால் வரக்கூடியது மாரிஃபாவாக இருந்தால் அதுக்கு ரஃபா ஜர்ரு வரும். மாவுக்கு பின்னால் லாசியமாவுக்கு பின்னால் வரக்கூடியது நக்கீராவாக இருந்தால் ரஃப ஜர்ரு நசபு என்ற மூன்று ரஃபும் வரும். அவ்வளவுதான் இன்றைய பாடம். இதுதான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள், இன்றைய பாடத்தை நாம் துவங்குவோமா? இப்ப லாசியமா அல் அம்சிலது உதாரணங்கள். இப்ப முன்னா முதல் உதாரணம் உஹிப்பு ரிஜாலல் அதபி. அப்ப என்ன சொல்றாங்க? அதபு இலக்கியத்தின் மனிதர்களை நான் விரும்புகிறேன். வலாசியமா குறிப்பாக ஷுஅராஉ யாரை, கவிஞர்களை நான் விரும்புகிறேன். அடுத்து பாருங்க, அபி ஷுஅராஇ, ஒன்னு ஷுஅரான்னு படிக்கலாம், இல்லாட்டி ஷுஅராஇன்னு படிக்கலாம். சரியா? அடுத்து ரெண்டாவது, ஓ அஜிபுத்து பில் ஜெய்ஷி, நான் அந்த படையை கொண்டு ஆச்சரியமாக்கப்பட்டேன். வலா சியமா காயிதுஹு, குறிப்பாக அந்த படையின் தலைவரின் மூலம் நான் ஆச்சரியமாக்கப்பட்டேன். அவ் காயிதிஹி அல்லது காயிதிஹி என்று படிக்கலாம், காயிதுஹுன்னு படிக்கலாம், காயிதிஹின்னு படிக்கலாம். மூன்றாவது சாயிதின் நாச, மக்களுக்கு உதவி செய். மூன்றாவது என்ன சொல்றாங்க? மக்களுக்கு உதவுங்கள், உதவி செய், நீ உதவி செய். வலாசியமா அல் ஃபுகரா உ, அதிலும் குறிப்பாக அல் ஃபுகரா உ, ஏழைகளுக்கு உதவி செய். அவில் ஃபுகரா இ, ஃபுகரான்னு படிக்கலாம், ஃபுகராயின்னு படிக்கலாம். நான்காவது நான்காவது யுகாஃப உல் முஜித்தூன, முயற்சி செய்பவர்கள் வெகுமதி அளிக்கப்படுவார்கள். வலாசியமா அதிலும் குறிப்பாக முஜித்துன் ஹுலுகுஹு கரீமுன், அவனுடைய முயற்சி செய்பவனுடைய குணம் சங்கையானதாக இருக்குமே, அத்தகைய முயற்சி செய்பவனுக்கு கண்டிப்பாக வெகுமதி அளிக்கப்படும். இப்போ முயற்சி செய்பவர்கள் வெகுமதி அளிக்கப்படுவார்கள். அதிலும் குறிப்பாக யாருடைய குணம் சங்கையாக இருக்குமோ அத்தகைய முயற்சி செய்பவனுக்கு கண்டிப்பாக வெகுமதி அளிக்கப்படும். அப்ப முஜித்துன் படிக்கலாம். ஆசியமாக்கு அப்புறமா வரக்கூடிய அந்த முஜித்துனுக்கு முஜித்துன் படிக்கலாம், அவ் முஜித்தின் அல்லது முஜித்தின் படிக்கலாம், அவ் முஜித்தன் முஜித்தனும் படிக்கலாம், மூணுமே படிக்கலாம். அப்ப அஞ்சாவது பாருங்க, உஹிப்பு சுக்னல் குரா, ஊர்களில் தங்குவதை நான் விரும்புகிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக கரியத்துன் அலன் நீலி, நைல் நதியின் மீது அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ஊரில் தங்குவதை நான் விரும்புகிறேன். அவ் கரியத்தின் அவ் கரியத்தன், அப்ப கரியத்தின் கரியத்தன் என்று படிக்கலாம். ஆசியமாக்கு அப்புறமா கூடிய நக்கீரவான வார்த்தை கரியத்துன் கரியத்தின் கரியத்தன், மூன்று வகையாகவும் படிக்கலாம். ஆறாவது, இப்ப ஆறாவது என்ன சொல்றாங்க? அஜாதல் ஹுதபா உ, பேச்சாளர்கள் சிறப்பாக பேசினார். வலாசியமா அதிலும் குறிப்பாக ஹத்தீபுன் ஒரு பேச்சாளர், ஹதீசு சின்னி வயது சிறியது, ஹதீசு சின்னா வயது சிறிய வாலிபர் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப இளம் வயதுடைய அந்த பேச்சாளர், இளம் வயதுடைய பேச்சாளர் மிகவும் நன்றாக பேசினார். எல்லா பேச்சாளர்களும் நன்கு பேசினார், அதிலும் குறிப்பாக இளம் வயது பேச்சாளர் ரொம்ப நல்லா பேசினாங்க. அப்ப ஹத்தீபுன் படிக்கலாம், அவ் ஹத்தீபின் அவ் ஹத்தீபன், ஹத்தீபுன் ஹத்தீபன் அல்லது ஹத்தீபின் ஹத்தீபின் ஹத்தீபன், மூணு வகையாகவும் நம்ம என்ன செய்யலாம், படிக்கலாம். சரியா? வாருங்கள் இப்ப பஹசு ஆய்வுக்குள் போவோமா? அல் பஹசு ஆய்வு. இதா கால கா இலுன், சொல்லக்கூடியவர் சொன்னால், ஒஹிப்பு ரிஜாலல் அதபி, இலக்கிய மனிதர்களை என்ன செய்கிறேன், நான் விரும்புகிறேன், இலக்கியவாதிகளை நான் விரும்புகிறேன் என்று சொன்னால், ஃபஹிம்னா நாம் விளங்கிக் கொள்வோம், அன்னஹு நிச்சயமாக அவர் எமீனு சாகிறார், இலல் உதபாஇ இலக்கியவாதிகளின் பக்கம் சாகிறார். அப்ப அதன் பக்கம் அவர் ஆஹ் சாய்கிறார்னா அதன் பக்கம் ஆசை கொண்டுள்ளார்னு அர்த்தம். சரியா? வலா கின்னஹு என்றாலும் அவர் இதா அல்லாஃப இதா தாலிக்க அந்த சொல்லின் பக்கம், தாலிக்கனா அந்த கவுல், அப்ப அந்த கவுலின் பக்கம் அந்த சொல்லின் பக்கம் அவர் இணைத்தால், வலாசியமா ஷுஅராஉ என்று அவர் இணைத்தால், குறிப்பாக கவிஞர்கள் என்ற வலாசியமா என்ற அந்த வார்த்தையை இணைத்தால், இந்த இந்த வாக்கியத்தை இணைத்தால் ஃபஹிம்னா நாம் விளங்கிக் கொள்கிறோம் ஷைஅன் ஜதீதன் ஒரு புதிய விஷயத்தை விளங்கிக் கொள்கிறோம். இப்ப வெறும் ஹிப்பு ரிஜாலல் அதபின்னு சொல்லும் போது இலக்கியவாதியை நான் விரும்புகிறேன், சரி அவரை விரும்புறான்னு நம்ம விளங்கிக்கிறோம். ஆனா வலாசியமா ஷுஅரான்னு அந்த வாக்கியத்தோட சேர்க்கும் பொழுது வேறொரு புதிய விஷயத்தையும் நாம் விளங்கி விட்டோம், விளங்கிக் கொள்கிறோம். வஹுவ அந்த புதிய விஷயமாகிறது அன்ன நசீப ஷுஅராஇ நிச்சயம் மின் மஹப்பத்திஹி அவருடைய பிரியத்தில் இருந்து அந்த கவிஞர்களுடைய பங்கு, நிச்சயமாக அந்த கவிஞர்களுடைய பங்காகிறது எஃபூக்கு மேலோங்கி இருக்கிறது நசீப கைரிஹிம் மற்றவர்கள் அந்த கவிஞர்கள் அல்லாத மற்றவர்களுடைய பங்கை மேலோங்கி இருக்கிறது, பங்கை விட இது மேலோங்கி இருக்கிறது. அப்ப அவருடைய பிரியம், இப்ப அவரு பிரியத்துடைய பங்கு, கவிஞர்களை அவர் பிரியப்படுவதுடைய பங்கு மற்றவர்களை பிரியப்படுவதுடைய பங்கை விட மேலோங்கி இருக்கு. மற்றவங்களை விட இவர் ரொம்ப பிரியப்படுறாரு, அந்த பிரியம் என்பது மேலோங்கி இருக்குது. சரியா? வதாலிக்க இன்னும் அதுவாகிறது என்னது இந்த கருத்து என்பதாகிறது. சரியா? இந்த புதிய விஷயம் என்பதாகிறது. அன்ன கலிமத்த சீய ஏனென்றால் நிச்சயமாக சிய என்ற வார்த்தையாகிறது பிமானா மிஸ்லின் மிஸ்ல் என்ற அர்த்தத்தை கொண்டு இருக்கிறது. ஃபக்க அன்னஹோ கால எனவே அவர் இவ்வாறு சொன்னதை போன்று இருக்கிறது. எப்ப எவ்வாறு சொன்னதை போன்று? வலாக்கின்ன ஷுஅரா அதாவது இந்த வலாசியம்மா ஷுஅரா சொன்னார்ல அந்த இடத்துல இந்த வாக்கியத்தை செட் பண்ணும். சரியா? வலாக்கின்ன ஷுஅரா என்றாலும் கவிஞர்களாகிறவர்கள் லா யு யா லா யுமஸ்ஸிலுஹும் அஹதுன் மின் ரிஜாலில் அதபி இலக்கியவாதிகளிலிருந்து ஒருவரும் அவர்களுக்கு ஒப்பாக மாட்டார்கள். ஃபி உலூஇ பிஹிம் அவர்களை கொண்டு நான் என்ன செய்வது, உலு என்றால் ஆசை கொள்வது. சரியா? அவர் அவர் மீது பரிவு அதிக ஆசை கொண்டுள்ளேன் என்பதை சொல்வதற்கு என்ன சொல்லுவாங்க, உலூன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன அர்த்தம் வைக்கலாம் என்றால் பற்று. அப்ப என்னுடைய பற்றிலே அவர்களை கொண்டு நான் வைத்துள்ள என்னுடைய பற்றிலேயும் வ மஹப்பதி ஈயாகும் அவர்களை நான் பிரியம் கொள்வதிலேயும் அவர்களை கொண்டு நான் பற்று கொள்வதிலேயும் இலக்கியவாதிகளிலிருந்து ஒருவரும் அவர்களுக்கு ஒப்பாக மாட்டார்கள். அப்ப அந்த கவிதை கவிஞர்களுக்கு ஒப்பாக மாட்டார்கள். அப்ப என்னுடைய பிரியம் கொள்வதிலே அந்த கவிஞர்கள் இலக்கியவாதிகளில் யாரும் அந்த கவிஞர்களுக்கு ஒப்பாக மாட்டாங்க, அவங்க மேலோங்கி இருக்காங்க. அதனால கவிஞர்களுக்கு இந்த இலக்கியவாதிகள் ஒப்பாக மாட்டாங்க. நான் பிரியம் கொள்வதில் அவங்க யாருமே ஒப்பாக மாட்டாங்க, இவங்க மேலோங்கி இருக்காங்க. சரி, அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கிறது. ஏன் இவ்வாறு சொன்னதை போன்று இருக்கிறது. இப்போ வலாசியம்மாவுடைய மானாவை தான் என்ன செய்யறாங்க, இவ்வளவு பெருசா நம்மளுக்கு சொல்லி விளக்குறாங்க. சரியா?
அல்ஹம்துலில்லாஹ், பாதி பஹ்ஸ் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் தொடர்ந்து பஹ்ஸை முழுவதுமாக முடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.